இது ஒரு சாதாரண அரசியல் நிகழ்வு, தேர்தல் காலத்து மேடை என்று சொன்னால் எங்கள் கட்சியினுடைய வாதங்களை எடுத்து வைத்துவிட்டு செல்ல முடியும். ஆனால் இங்கே உழைத்தவர்கள் ஒருவர் இருக்க, இந்த மண்ணை தொடர்ந்து அறுபது ஆண்டு காலம் பாதுகாத்து வருகின்ற தலைவர் ஒருவர் இருக்க, இன்றைக்கு இடையில் ஏதோ ஒரு வஞ்சினத்தில், இன்றைக்கு பொறாமையில், பொச்சரிப்பில் சிலர் புறப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கூட்டமாக இந்த கூட்டத்தை நாங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆம், இந்த மண்ணில் எத்தனையோ தலைவர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். பெருந்தலைவர் காமராஜர் கூப்பிடும் தொலைவில் விருதுநகரை சேர்ந்தவர், கலைஞர் தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்டவர், எம்ஜிஆர் இலங்கையிலே பிறந்து சென்னையிலே வாழ்ந்தவர், ஜெயலலிதா அவர்கள் மைசூரிலே பிறந்து ஸ்ரீரங்கம் பூர்வீகம் என்று சொல்வார்கள், ஆனால் சென்னையில் வாழ்ந்தவர். இந்த மண்ணில் உருவான ஒரு தலைவர் வைகோ மட்டும்தான் இந்த ஊரில் பிறந்து ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒன்றும் ஜொலிக்கும் சினிமா நட்சத்திரம் அல்ல. அவர் கொட்டி கொடுப்பதற்கு கோடி காசுகள் அவரிடத்திலே கிடையாது, அல்லது பெரும் ஜாதி பின்னணியும் கிடையாது. ஆனால் ஒரு திராவிட இயக்கத்தின் ஒப்பற்ற தலைவராக அறுபது ஆண்டு காலம் இந்த உழைத்து இந்த மண்ணிலே ஒரு அரசியல் தலைவராக நின்று கொண்டிருக்கின்ற அவருக்கு பின்னால் அவரை நாங்கள் தலைவர் என்பதை விட ஒரு யுக தலைவன் என்கின்ற தகுதியோடு நாங்கள் பின்னால் இருக்கிறோம். யுகம் என்று சொன்னால் ஆயிரம் வருடங்கள், ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு யுகத்தில் தான் இப்படிப்பட்ட தலைவர்கள் உருவாகிறார்கள். ஆம், இந்திய மண்ணில் புத்தன் அப்படி ஒரு யுக புதல்வர், இந்திய மண்ணில் காந்தி அப்படி ஒரு யுக புதல்வர். தமிழ்நாட்டில் ஆயிரம் தலைவர்கள் இருக்கலாம். எங்கள் மண்ணில் இந்த கந்தக பூமியில் கரிசல் காட்டில் எங்கள் யுக புதல்வன் தலைவர் வைகோ அவர்கள். அந்த வைகோ அவர்கள் ஒன்றும் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு தலைவராகவில்லை. அவர் சந்தித்த பாடுகளும் அவருடைய தியாகங்களும் நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் இந்த மேடை மட்டுமல்ல, ஓராண்டு பேசினாலும் சொல்லி மாடாது. சிலர் சொல்லுவார்கள் நூறாண்டு பேசும் ஓராண்டு சாதனை என்று சொல்வார்கள். நாங்கள் சொல்லுகிறோம், அறுபது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இருந்த எங்கள் தலைவர் வைகோவை அவர் நூறாண்டு கடந்ததற்கு பின்னால் பேசுகின்ற அளவிற்கு சாதனைக்குரிய தலைவர். அந்த தலைவர் இதே பகுதியில் எத்தனையோ போராட்டங்களில் உங்களோடு துணை நின்று உங்களை பாதுகாத்து கொடுத்திருக்கிறார். ஆயிரம் உதாரணங்களை சொல்ல முடியும். நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தை மீட்டுக் கொடுத்ததாகட்டும், நியூட்ரினோவை தடுத்து நிறுத்தியதாகட்டும், இங்கிருந்து கூப்பிடும் தொலைவில் இருக்கின்ற தூத்துக்குடியில் ஸ்டெரிலைட்டை விரட்டி அடிப்பதாகட்டும், ஆயிரம் போராட்டங்கள் இருந்தாலும் இந்த மண்ணோடும் மக்களோடும் ஊனோடும் உதிரத்தோடும் சம்பந்தப்பட்ட விவசாயிகள் போராட்டம் ரெண்டு முறை நடந்திருக்கிறது. ஒரு முறை வன்னி குணந்தலில், குறிஞ்சாக்குளத்தில், குருக்கல்பட்டியில் ஆயிரம் ஆயிரம் விவசாயிகள் தாக்கப்பட்ட போது அன்றைக்கு ஓடி வந்து கட்சி பார்க்காமல் ஜாதி பார்க்காமல் உங்களுக்கு துணை நின்ற தலைவர் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள். நான் பட்டியலிலே சொல்லுகின்ற போது என் மனக்கண்ணுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் மார்ச் திங்கள் கடைசி வாரத்தில் கோவில்பட்டி தெருக்களில் நூற்றுக்கணக்கான டிராக்டர்கள் அணிவகுக்க அன்றைக்கு ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக விவசாயிகள் நியாயம் கேட்டு போராடுவதற்கு சென்ற போது ஒரு மாலை நேரம் ஆறரை மணி இருக்கும். அந்த நேரத்தில் விளக்குகள் அணைக்கப்படுகின்றன. அங்கே திரண்டிருந்த அந்த டிராக்டர்களை நோக்கி அங்கே இருக்கின்ற டிரான்ஸ்பார்மரில் விழுகிறது, முழு மின்சாரமும் நிறுத்தப்படுகிறது. அந்த இருட்டில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. தோட்டாக்கள் சீறி பாய்கின்றன, மரண ஓலம் கேட்கின்றது. எல்லாம் முடிந்துவிட்டு வெறிச்சோடி போய்விட்டது. இரவு எட்டு மணி இருக்கும். நான் அந்த பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்தவன் என்ற முறையில், அந்த ஊர்வலத்தில் நான் பார்த்து கொண்டிருந்தவன் என்ற முறையில் அந்த எட்டு மணிக்கு மேல் மின்சாரம் வந்ததற்கு பின்னால் பார்க்கிறேன், டிராக்டர்கள் அடித்து நொறுக்கப்பட்டு தெருவெங்கும் சிதறி கிடக்கின்றது. மரண ஓலம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக, இப்பொழுது போல் அன்றைக்கு அலைபேசி வசதி கிடையாது, நான் அங்கு இருக்கின்ற புது தொலைபேசிக்கு சென்று நான் முதல் முதலாக இந்த போராட்டம் நடந்த போது, இந்த பாதிப்பு நடந்த போது, நான் அன்றைக்கு முப்பது வருடத்துக்கு முன்னால் ஒரு இருபத்தி ஒன்பது வயது இளைஞன், என் மனதில் தோன்றிய ஒரே பெயர் தலைவர் வைகோ தான். அவரிடத்தில் இதை கொண்டு சென்றால் தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று நான் தொலைபேசியிலே அழைத்த போது அவர் சொன்ன முதல் வார்த்தை, பதட்டப்படாமல் சொல்லுங்கள், நீங்கள் போய் இன்னும் ஒரு முறை தெளிவாக பார்த்துவிட்டு ஒன்பதரை மணி வரை நான் இந்த அலைபேசி அழைப்பு, இந்த தொலைபேசி அழைப்புக்கு காத்திருப்பேன், எனக்கு தொலைபேசியிலே பதில் சொல்லுங்கள் என்று சொன்னார். நானும் போய் தேடி பார்த்துவிட்டு விசாரித்து விட்டு நான் தலைவரிடத்திலே ஒன்பதரை மணிக்கு சொன்னேன், ரெண்டு பேர் இறந்ததாக சொல்லுகிறார்கள், இன்னும் சிலருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது, டிராக்டர்கள் நகர முடியாத அளவிற்கு கோவில்பட்டி ராமசாமிதாஸ் பூங்காவுக்கு முன்னாலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னபோது தலைவர் வைகோ அவர்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு மறுநாள் காலை நாடாளுமன்றத்தில் நான் உறுப்பினராக இருந்தவர் என்ற முறையில் சொல்கிறேன், அவசரமாக ஜீரோ அவர் என்று சொல்வார்கள், அதிலே உடனடியாக அங்கே போய் ஜீரோ அவரிலே நான் பேச வேண்டும் என்று சொல்லி, பொதுவாக ஜீரோ அவரிலே அந்த நேரத்திலே தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த அல்லது மாநில முக்கியத்துவம் வாய்ந்த சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளுக்குத்தான் அனுமதி கொடுப்பார்கள். தலைவர் வைகோவுக்கு இருக்கின்ற செல்வாக்கை பயன்படுத்தி இந்த கோவில்பட்டி பிரச்சனையை பேசுவதற்கு அனுமதியை பெற்று நாடாளுமன்றத்திலே அதை பேசி முடித்துவிட்டு ரெண்டு மணிக்கு விமானம் பிடித்து சென்னைக்கு வந்து சென்னையிலிருந்து இரவோடு இரவாக பேருந்திலே பயணம் செய்து வந்து காலை ஆறு மணிக்கு வந்தார்கள். வந்த மாத்திரத்திலே அங்கே பயணியர் விடுதியிலிருந்து உடனடியாக புறப்பட்டு டிராக்டர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த காவல்துறை மைதானத்துக்கு சென்றார்கள். சென்ற மாத்திரத்தில் அந்த கருப்பு துண்டும் நிமிர்ந்த பார்வையும் அந்த தலைவருடைய கம்பீர குரல், ஒரே வார்த்தை தான் சொல்ல சொன்னார் தலைவர், டிராக்டர்களை ஒரு மணி நேரத்தில் விடலன்னா நடக்கிறதே வேற என்ன தலைவர் வைகோ சொன்னார். பத்து மணிக்கு அங்கே இரு நிறுத்தி வைக்கப்பட்ட டிராக்டர்கள் ஒவ்வொன்றாக அனுப்பி வைக்கப்பட்டன. அடுத்து என்ன, ரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். ஒருவர் இருதய ஜோசப் ரெட்டியார், இன்னொருவர் நம்முடைய வெங்கடாசலபுரத்தைச் சேர்ந்த எத்திராஜ் நாயக்கர். அந்த ரெண்டு பேரும் உடனடியாக காலையிலே அங்கே மருத்துவமனையிலே பரிசோதனை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். அவசர அவசரமாக தலைவர் வைகோ அவர்கள் மிகப்பெரிய அன்றைக்கு வழக்கறிஞராக இருந்த வானமாமலை அவர்களை அமர்த்தி சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அவர்கள் மறு பிரேத பரிசோதனை செய்வதற்கு ஏற்பாடு செய்து அதற்கு பின்னால் அந்த ரெண்டு பேரும் துப்பாக்கி சூட்டில்தான் இறந்தார்கள் என்ற தீர்ப்பை பெற்று அவர்களுக்கு இழப்பீடு பெற்றுத் தந்தது மட்டுமல்ல, அவர்களுடைய நியாயத்தை வெளிக்கொண்டவர் தலைவர் வைகோ அவர்கள். இதை நான் சொல்வதற்கு காரணம், இது முப்பது ஆண்டுகளை கடந்து விட்டது. பலருக்கு இது தெரியாது. தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள்.